பேங்க் nifty நோக்கி போகலாம். ஸோ பேங்க் nifty யில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். மிக விறுவிறுப்பாக வேக வேகமாக போயிட்டு இருந்த இந்த பேங்க் nifty இப்போ என்ன நிலைமையில இருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ பேங்க் nifty பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக nifty ன்றது ஒரு பக்கம் ஒரு கொஞ்சம் வேகம் குறைஞ்சதப்போ பேங்க் nifty சூடு பிடிச்சிருச்சு. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நோக்கி கடந்த நாலு நாள்ல பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி மூணாயிரத்துல இருந்து இருபத்தி நாலாயிரத்தி இருபத்தி அஞ்சாயிரமே, ஓகே, ஒரு ஆயிரம் பாயிண்ட், ஒரு அஞ்சு நாள்ல ஆயிரம் பாயிண்ட் ஏறி இருக்கு. ஸோ இது மிகப்பெரிய ஒரு ஏற்றம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ட்ரெண்டு பார்த்தீங்கன்னாலும் இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ராங் ரைசிங் ட்ரெண்ட்ல தான் இருக்காது. இன்னமும் அது ரைசிங் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. மிகப்பெரிய ஏற்றத்திற்கு தன்னை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னும் வலிமையாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இதனுடைய வலிமை எப்ப குறைய ஆரம்பிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கும்பொழுது இதை நான் வந்து உங்களுக்கு ஒரு அவளி சாட்டா மாத்துறேன். அதை பேஸ் பண்ணி பார்க்கலாம். ஒரு அவளி சாட்டில் நம்ம பார்க்கும்போது நமக்கு இந்த டாப் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு ஷார்ப்பான ஹெட்டாக இல்லாமல் அப்படியே ஒரு மழை மழைன்னு ஒரு இந்த மாதிரி ஒரு ரவுண்டிங் டாப் மாதிரியான அமைப்பு உருவாக்கி இருக்கு. அதே நேரம் இந்த இடம் தான் ஒரு முக்கியமான support எல்லையாகவும் இருக்கு. Twenty four thousand so seven hundred கூட எடுத்துக்கலாம் நீங்க. இந்த டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹண்ட்ரட் உடைக்கப்படும் பொழுது இதனுடைய இறக்கம் அப்படின்றது கணிசமான அளவு கணிசமான அளவு இருக்கலாம். எப்படின்னா இந்த twenty four seven twenty four thousand seven hundred அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த twenty four thousand seven hundred அப்படின்னு உடைக்கும் போது ஒரு இரநூத்தம்பது புள்ளியிலிருந்து முந்நூறு புள்ளி வரை கூட இறங்கிறதுக்கான வாய்ப்பு இங்க இருக்கு அப்படின்றத நம்ம மனதில் வச்சுக்கணும். இந்த இடத்துல தான் அதோடைய வீக்னஸ் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ வீக்னஸ் ஸ்டார்ட் ஆகக்கூடிய இடம் அப்படின்னா இந்த இடம் தான். இதை உடைச்சு கீழே வரும்பொழுது ஒரு நல்ல வீக்னஸ் வரலாம். அப்போ அந்த வீக்னஸ் அப்படின்றது இந்த இடத்துல அந்த செவன் ஹண்ட்ரட் நான் சொன்னேன் இல்லையா, அதை உடைக்கும் பொழுது கீழே வரும்போது இரநூத்தம்பது முந்நூறு புள்ளிகள். அப்போ இரநூத்தம்பது முந்நூறு புள்ளிகள் அப்படின்றது ஒரு வேகமான இறக்கமாக கூட அப்போ இருக்கலாம், இன்னும் கூடுதலாக கூட இருக்கலாம். இப்போ நான் சொல்றது வந்து ஒரு குறைஞ்சபட்ச புள்ளியாக சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படி பார்க்கும்போது ஒரு முன்னூத்தி ஐம்பது புள்ளியிலிருந்து நானூறு புள்ளிகள் கூட இறங்கலாம். அப்போ இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நானூறு புள்ளின்னு சொன்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு. இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறுன்ற புள்ளியை நோக்கி அது நகரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு புள்ளி எங்க வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய எல்லை தான். ஓகே, ஸோ இங்க உடைச்சா இதை நோக்கி வர ஆரம்பிச்சிடும் அப்படின்றது ஒரு வீக்னஸ் வேறதான் செஞ்சிருக்கு. ஏன்னா ஏற்கனவே இந்த சப்போர்ட்டை உடைச்சிச்சு இல்ல, அந்த உடைச்சி இப்போதைக்கு எங்க நீங்க ஷார்ட் போனீங்கனாலும் எங்க ஸ்டாப் loss பண்ணோம், twenty five thousand stop loss. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஸ்டாப் லாஸ்ன்றது பொசிஷன்லேயே நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அவ்வளோ பெரிய ஸ்டாப் loss வைக்க முடியுமா?
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹண்ட்ரட், இங்கே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வச்சிங்கன்னா முந்நூறு புள்ளி. இப்போ முந்நூறு புள்ளி ஸ்டாப் loss வைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். பொசிஷன் ட்ரேடர்ஸ் தான் அந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டாப் loss பற்றி யோசிக்கலாம். அப்போது யாராவது ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கும் போது நம்ம ஸ்டாப் லாஸை எதை நோக்கி போகலாம் அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். பொதுவாக பேங்க் nifty பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு வீக்னஸ் வர ஆரம்பிச்சிச்சு சொல்லியாச்சு. ஏற்கனவே அந்த சர்ப்ரைஸ்லாம் உடைச்சாச்சு. இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கப்படும் ரிசர்வ் வங்கியினால் அப்படின்றதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ அதனுடைய அந்த செயல்பாடை வைத்து இல்லை அந்த நியூஸை வச்சு முடியக்கூடிய ஏற்றம் முடிஞ்சாச்சு. இனிமேல் அடுத்த ட்ரிகர் வர வரைக்கும் கஷ்டம்தான். இப்போ ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் மாதிரி கூட ஒரு ஃபார்மேஷன் வந்துட்டு இருக்க மாதிரி தெரியுதுங்க பார்க்கும்போது. அப்போ கீழே அந்த இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறுன்னு சொன்ன பாருங்க, அது உடைக்கும் போது இந்த ஃபார்மேஷன் கம்ப்ளீட் ஆகிடும். இந்த நெக் லைன் அப்படின்றது ஸ்ட்ராங் ஆகிடும். இப்போ twenty four no eight seventy eight eighty அப்படின்றது ஒரு முக்கியமான இடம். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் எயிட் எயிட்டி இல்லைன்னா twenty four nine hundred stop லாஸாக இருக்கணும் எல்லா ஷார்ட்டுக்குமே. ஸோ அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இதான் பேங்க் nifty யினுடைய தற்போதைய நிலவரம். அதே நேரம் மேலே நான் சொன்ன இந்த இருபத்தஞ்சாயிரத்தை தாண்டி உடைச்சிடுச்சு அப்படின்னா ரீபவுண்ட் ஆயிடும், மிகப்பெரிய அளவில் ஏற்றத்துக்கு தன்னை அது தயார் பண்ணி கொண்டிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகேவா? ஸோ கீழே நம்ம ரெண்டு புள்ளிகள் வச்சிருக்கோம், இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறுன்ற ஒரு புள்ளியும் மேலே இருபத்தி அஞ்சாயிரம், முந்நூறு புள்ளி கேப். முந்நூறு புள்ளி கேப் பொதுவாக ட்ரேடிங்க்கு நம்ம இண்டிவிஜுவலா ரிஸ்க் எடுக்கிறதுக்கான அதிகமான பாயிண்ட் இருந்தாலும் அதுக்குள்ள வேகமா வேகமா நகரத்துக்கான வாய்ப்பும் இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஓகேவா? ஸோ ஒருவேளை இந்த டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹண்ட்ரட் உடைக்கப்பட்டால் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹண்ட்ரட் உடைக்கப்பட்டால் சொல்லும்போது ஒரு நல்ல இறக்கம் வரலாம். ஏன்னா இங்கிருந்து பாருங்க, ஒரு ஸ்டீப் ப்ரைஸ் கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்தி நூறுல இருந்து அது இருபத்தி அஞ்சாயிரத்தி நூறு அப்படின்னு கூட வச்சுக்கோங்க, ரெண்டாயிரம் புள்ளி. இந்த ரெண்டாயிரம் புள்ளி ஏறி ஏற்றத்திற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இருந்து அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு twenty four five hundred twenty four four hundred அப்படின்னு இந்த முதல் கட்டமாக இங்கே வருவதற்கான வாய்ப்பு உண்டு. இப்போ எழுநூறு உடைச்சா ஐநூறு, இரநூறு புள்ளி. ஸோ ஐநூறு உடைக்கும் போது இன்னும் கணிசமாக இறங்கலாம். இறங்கி அங்கிருந்து ஒரு நூற்றம்பது புள்ளிகள் கூட இன்னும் இறங்கலாம். ஆக இங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருபத்தி மூணாயிரத்தி நூத்தி ஐம்பது, இருபத்தி மூணாயிரத்தி நூத்தி ஐம்பதுலேருந்து இருநூறு இதுதான் வந்து முக்கியமான ஆதரவு எல்லையாக மாறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆக தற்போது இறக்கம் இன்னும் கொஞ்சம் தொடரும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு உடைக்கட்டும்னு வெயிட் பண்ணுங்க. அதை உடைச்ச பிறகு அந்த இடத்துல இருந்து நம்ம ஷார்ட் போறதை பத்தி யோசிக்கலாம். லாங் போறதா இருந்தா என்ன ஆகலாம்? இப்பயும் வந்து அப் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இதை வந்து நம்ம உடனே ஷார்ட் அடிக்கிற அளவுக்கு வீக் ஆயிடுச்சா அப்படின்னா இல்லை, நம்ம இருக்கிற மூவ்மெண்ட்டை பத்தி ஸ்டடி பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இனிமேல் இதுல வாங்குறதுக்குன்னு எப்ப யோசிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே நான் கோடு போட்டிருக்கேன் பாருங்க. ஸோ இந்த எல்லை தான் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்னு சொல்லலாம். இந்த டுவெண்ட்டி ஃபோர் நைன் ஃபிஃப்டியை அது தாண்டும் பொழுது ஷார்ட் கவரிங் வரும், ப்ரைஸை ஏற்றும், புதுசாக வாங்குறவங்க வருவாங்க. அது வந்து இப்போ வாங்குறவங்களுக்கு மிகவும் சந்தோஷமான நாளாக இருக்கும். ஏன்னா இதை தாண்டும் போது மிகப்பெரிய ஏற்றம் வரலாம். பழையபடி இங்கே போய் உட்காந்துக்கும். இங்கன்றது பார்த்தீங்கன்னா twenty five two thirty five. So இந்த எல்லையை நோக்கி கூட அது நகர்வதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறதா பார்த்தோம். ஸோ இப்போதைக்கு முக்கியமான எல்லைகள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹண்ட்ரட் சொன்னேன், மேலே டுவெண்ட்டி ஃபோர் நைன் ஹண்ட்ரட் சொன்னேன், நைன் ஹண்ட்ரட் நைன் ஃபிஃப்டி, இந்த டுவெண்ட்டி ஃபைவே கூட வச்சுக்கலாம் சொல்லியிருக்கேன் இல்லையா? டுவெண்ட்டி ஃபைவும் டுவெண்ட்டி ஃபோர் செவன் ஹண்ட்ரட் இந்த ரெண்டு எல்லைகள் பேங்க் நிஃப்டிக்கு மிக முக்கியமான எல்லைகளாக எடுத்துக்கொள்ளலாம்.